சிங்கப்பூருக்கு செல்ல பல பாஸ்கள் உள்ளன. S pass, E pass, N T S பர்மிட்டில் செல்வதற்கு நீங்கள் படித்திருக்க வேண்டும். இது போன்ற பாஸ்களில் ஹோட்டலில் மாஸ்டர் வேலை வாய்ப்பு தவிர மற்ற வேலைகளுக்கு டிகிரி முடித்திருக்க வேண்டும். இதற்கு முன் டிகிரி முடித்திருந்தால் நீங்கள் அப்ளை செய்ய முடியும். ஆனால் தற்போது R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்கிறார்கள். ஒரு சில வேலைகளுக்கு R M I மட்டும் கேட்கிறார்கள். இன்னும் ஒரு சில வேலைகளுக்கு R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்கிறார்கள். R M I அல்லது அவன்ஸ் என்றால் என்ன? நீங்கள் படித்து முடித்ததற்கான சர்டிஃபிகேட்கள் உண்மையானதா போலியானதா என்பதை சிங்கப்பூரரால் சரிபார்த்து கொடுக்கப்படும் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். நீங்கள் சமர்ப்பித்த சர்டிஃபிகேட்களை அங்கிருக்கும் காலேஜ் சரிபார்த்து அது உண்மையானதாக இருந்தால் மட்டுமே R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். சுமார் பத்து வேலைகள் வந்தால் அதில் ஒன்பது வேலைகளுக்கு R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்கிறார்கள். இதனால் R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் வைத்திருப்பது கட்டாயம் என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் எடுப்பதற்கு குறைந்தது பத்து முதல் பதினைந்து நாட்கள் ஆகும். R M I அல்லது அவன்ஸ் சர்டிஃபிகேட் எடுப்பதற்கு ஏஜென்ட்டுகள் மூலம் எடுப்பதற்கு பத்தாயிரம் முதல் பதினையாயிரம் வரை கேட்பார்கள். இதே நீங்கள் நேரடியாக அப்ளை செய்தால் நூறு முதல் நூற்றி எழுபது வெள்ளி வரை மட்டுமே செலவாகும். R M I அல்லது அவன் சர்டிஃபிகேட் இல்லாவிட்டாலும் சிங்கப்பூர் செல்ல முடியும். R M I அல்லது அவன் சர்டிஃபிகேட் கேட்காத வேலை வாய்ப்புகளும் வருகிறது. உங்களிடம் அந்த வேலை வாய்ப்புக்கான அனுபவம், டிகிரி இருந்தால் அப்ளை செய்யலாம். R M I அல்லது அவன் சர்டிஃபிகேட் சரியான முறையில் எடுக்க வேண்டுமா? மேலே உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் அவர்கள் கேட்கும் சர்டிஃபிகேட்களை நீங்கள் அனுப்பினால் உங்களுக்கு சரியான முறையில் எடுத்துக் கொடுப்பார்கள். இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்ஜி தமிழன் இணைய பக்கத்தில் தொடர்ந்து இணைந்திருங்கள்.